வீட்டின் பூட்டை உடைத்து 10 சவரன் தங்க நகையை கொள்ளையடித்த பலே கில்லாடி கைது. கைரேகை பதியாமல் இருக்க கையுறை அணிந்து கொள்ளை அடித்ததாக வாக்குமூலம். சென்னை குரோம்பேட்டை சோழவரம் நகர் தந்தை பெரியார் தெருவை சேர்ந்தவர் சரவணகுமார். இவர் நிகழ்ச்சி ஒன்றிற்காக புதுச்சேரிக்கு குடும்பத்துடன் கடந்த மாதம் 30ஆம் தேதி சென்றிருந்தார். இந்த மாதம் 6ஆம் தேதி வீட்டின் கிரில் கேட்டு உடைந்திருப்பதாக எதிர் வீட்டில் உள்ளவர்கள் செல்போன் வாயிலாக தகவல் தெரிவித்தனர். அதன் பேரில் 7ஆம் தேதி வந்து பார்த்தபோது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு பீரோவில் இருந்த 10 சவரன் தங்க நகை, வெள்ளி பொருட்கள் திருடு போனது தெரிய வந்தது. நகைகள் கொள்ளை போனது குறித்து குரோம்பேட்டை காவல் நிலையத்தில் சரவணகுமார் கொடுத்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பல்வேறு இடங்களில் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்ததில் முகமூடி அணிந்து கையுறை, சாக்ஸ், தொப்பி அணிந்து செல்லும் நபரின் உருவம் பதிவாகி இருந்தது. அதை வைத்து அக்கம் பக்கத்தினர் போலீசார் விசாரித்ததில் வீட்டின் எதிர்ப்புறம் கட்டுமான வேலை நடந்து வரும் தொழிலாளர்கள் அந்த நபர் இங்கு ஒரு நாள் கொத்தனார் வேலை செய்வதாக போலீசாரிடம் தெரிவித்தனர். அதன் பேரில் யார் மூலமாக வேலைக்கு வந்தார் என்பதை விசாரித்து அவரிடம் சென்று விசாரித்ததில் அந்தோணிராஜ் மூலம் அறிமுகமானதாக தெரிவித்தனர். பின்னர் அந்தோணிராஜ் முகவரி பெற்று அங்கு சென்று பார்த்தபோது அங்கு கொள்ளையன் தங்கியிருந்தான். அவரை கைது செய்து காவல் நிலையம் அழைத்து வந்தால் விசாரித்ததில் பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்தது. அவர் வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த டிக்காரம் என்பதும், இதற்கு முன்பு இருசக்கர வாகன திருட்டு, கடையை உடைத்து திருடுவது, வேலூரில் ஜோயாலுக்காஸ் நகை கடையை துளையிட்டு 18 கிலோ தங்க நகத்தை கொள்ளையடித்த பலே கில்லாடி என தெரிய வந்தது. கட்டிட வேலை செய்யும் போது வீடு பூட்டி இருப்பதை நோட்டமிட்டு டிக்காரம் கொள்ளையடிக்க திட்டமிட்டு அங்கு இருக்கும் சிசிடிவி கேமராக்களில் சிக்காமல் இருக்க அருகில் உள்ள மற்றொரு வீட்டின் மாடியில் ஏறி இந்த வீட்டில் இறங்கி பூட்டை உடைத்து கொள்ளையடித்ததாகவும், கைரேகை பதிவாகிவிடக் கூடாது என்பதற்காக கையுறை அணிந்து திருடியதாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளார். அவரிடம் இருந்து 7 சவரன் தங்க நகைகள், வெள்ளி பொருட்கள் பறிமுதல் செய்தனர். மேலும் கொள்ளையடிக்க பயன்படுத்திய கடப்பாரை, திருப்புளி, ரிச்சன்ஸ், கையுறை, இதனை வைத்து எடுத்து செல்ல பயன்படுத்திய டியூப் உள்ளிட்டவற்றை பறிமுதல் செய்தனர். விசாரணைக்கு பின் தாம்பரம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
அவன் தான் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் மக்கள் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.